ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு, கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. ஏ மாம் ஸ்துவந்தி அனேனங்க பிரதிபுத்ய நிஷாத்யயே தேஷாம் பிராண அத்யயே சாஹம் ததாமி விபுலாம் கதிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏ யார், மாம் என்னிடம், ஸ்து ஸ்துவந்தி பிரார்த்தனைகள் செய்யும், அனேன இவ்விதத்தில், அங்க ராஜனே, பிரதிபுத்திய துயிலெழுந்து, நிஷாத்யயே இரவின் முடிவில், தேஷாம் அவர்களுக்கு, பிராண அத்தியே மரணத்தின் போது, ச கூட, அகம் நான், ததாமி கொடுக்கிறேன், விபுலாம் நித்தியமானதும் எல்லையற்றதுமான, கதிம் ஆன்மீக உலகிற்கு மாற்றத்தை. டிரான்ஸ்லேஷன். எனக்கு பிரியமான பக்தனே, படுக்கையிலிருந்து அதிகாலையில் துயிலெழுந்து நீ செய்த பிரார்த்தனைகளை எனக்கு செய்பவனுக்கு, இந்த மந்திரங்களை எல்லாம் உச்சரிப்பவனுக்கு மரணத்தின் போது ஆன்மீக உலகில் ஒரு நித்தியமான வசிப்பிடத்தை நான் அளிக்கிறேன். பதம் இருபத்தி ஆறு. ஸ்ரீ சுக உவாச்ச இதி ஆதிஷ்ய ஹிருஷிகேஷக பிராத்மாய ஜலஜோத்தமம் ஹர்ஷயன் விபுதானீகம் ஆருரோக கதாதிபம். One by one meaning. Sri Shuka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, ஆதிப்ய உபதேசித்து, ஹிருஷி தேச ஹிருஷிகேஷ ஹிருஷிகேஷ எனப்பட எனப்படுபவரான பரமபுருஷ பகவான், பிராத்மாய ஊதி, ஜலஜ ஜலஜ உத்தமம் நீரினங்களில் சிறந்ததான சங்கை, ஹர்ஷயன் மகிழச் செய்த, விபுத அநேகம் பிரம்மதேவரையும் சிவபெருமானையும் தலைவரா தலைமையாக கொண்ட பெருந்திரளான தேவர்கள், ஆரூரோக எழுந்தார், சு ககாதிபம் கருடனின் மீது. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், இந்த உபதேசத்தை அளித்த பிறகு ரிஷிகேஷர் எனப்படுபவரான பகவான் விஷ்ணு அவருடைய பாஞ்சஜன்ய சங்கை முழக்கிய பிரம்மதேவர் முதலான பாஞ்ச சங்கை முழக்கி பிரம்மதேவர் முதலான எல்லா தேவர்களையும் அவர் மகிழ்வித்தார். அதன் பிறகு அவர் தமது கருட வாகனத்தின் மேல் அமர்ந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் முடிவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் எட்டாம் ஸ்கந்தத்தின் கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பை கொண்ட நான்காம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.